குரு பூஜையை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எத்தனை வருஷமாக நடத்திட்டு இருக்கோம் சொல்லுங்கள்.
நம்மளும் விவரம் தெரிகிறதுக்கு முன்னாடியே நடத்திக்கிட்டு இருக்காங்க முன்னோர்கள். இப்போ நம்ம அதில் கலந்துக்கிட்டோம்.
இதோட ஸ்பெஷல் என்னது?
ஸ்பெஷல் இதில் வந்து நம்ம ஊர் மக்கள் சாப்பிட்டா வந்து ஒரு நோயும் வராதுங்கிறது.
சூப்பர். வேற?
இது முறுக்கு இதெல்லாம் கொடுப்பாங்கல்ல, இதில் வச்சு முறுக்கு கொடுப்பாங்க.
சின்ன பிள்ளைக்கு சோமலைனா முறுக்கு, பழம்.
அது காலத்துக்கு தகுந்த மாதிரி மறந்து மறந்து போச்சு.
காய்ச்சல் அந்த மாதிரி இருந்தாலும்
பழம் முறுக்கு இதெல்லாம் வந்து இதில் வந்து போடுவாங்க.
உடம்பு சரியில்லைன்னா
ஆமாம், உடம்புக்கு நேமசம் நேருவாங்க, போடுவாங்க. அதெல்லாம் மறைஞ்சிட்டு இப்போ இல்லை.
சரி.
ஏலம் எடுத்து அவங்க வீட்டுக்கு கொண்டு போனால் செல்வம் பெருகும். மொதல் உப்பு பெட்டி எடுத்தவங்க இதுவரையும் கல்யாணம் முடிஞ்சிருக்கு. மொதல் உப்பு பெட்டி எடுத்தவங்களுக்கு இதுவரையும் கல்யாணம் முடிஞ்சு.
அதுக்கு மாப்பிள்ளை
அந்த உப்பு பெட்டி பெண் பிள்ளைகள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனாலும் அந்த பிள்ளைகளுக்கு உடனே கல்யாணம் முடியும். இது வந்து ஐதீகம். மற்றபடி அனைவரும் உப்பு பெட்டி போட்டி போட்டு எடுப்பாங்க. அது செல்வம் குறையாமல் இருக்கும் அடுத்த ஆண்டு வரை. அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த வருஷம் புதுசாக உப்பு பெட்டி எடுக்கணும். அதுக்காக ஒரு வருஷம் எடுத்துட்டு விட்டுறக்கூடாது.
ம்.
ஆண்டுதோறும் உப்பு பெட்டி எடுக்கணும் இந்த கோயிலில். மஞ்சள், கட்டி மஞ்சள், மிளகு, உப்பு, வேற என்னது, இலை, புளி இலை. 300 யாரு? ராம்சிங்கா. தனிசிலா, தனிசிலா 400. 500, 500. சம்மாடமா 500. ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். சம்மாடம் மாண்ட கொடுங்க. ஆ, ரைட், ரொம்ப நல்லா உட்காருங்க. ஐயா, உப்பு, கட்டி மஞ்சள், இலை, அம்பாவுடைய இலை, பாட்டி இலை. 100 ரூபா, 100 ரூபா, 200. ராஜேந்திரன் 500 ரூபா. ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். ராஜேந்திரன் 500. மண்டையில கொட்டிடுவேன். சம்மாடம் இருக்கு, தெருவில் ஓட்டுறாங்க. அப்புறம் சேர்த்த வேலை வச்சிரு. கணக்காமலே மாற்றணும், மாற்றிடுவேன், நான் பார்த்துடுவேன். ஐயா 100, உப்பு, மஞ்சத்தூள், இலை கிடக்கு. 100 ரூபா. 300 ராம்சிங். அது அவளுக்கு கொடுத்துருக்கு, அவளுக்கு கொடுத்துருக்கு. 300 ராம்சிங், 300, 300, 300, 300, 300 ராம்சிங். ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம்.
அங்கே வச்சிருக்கோம்.
அடுத்தது ராம்சிங் எடுக்கிறாங்க.
அங்கே வைக்க.
போறாங்க, போறாங்க.
அங்கே எடுத்துருக்கா.
உப்பு, மஞ்சள், நல்ல மிளகு.
உறுதியாக உண்டு, உறுதியாக உண்டு. இறங்குங்க, மைதனே.
ஐயா, 100 ரூபா. 200. ஒரு கிராம்.
நிப்பாட்டிட்டா எப்படி?
200. 300.
நீங்கள் எதுனாலும் என்கிட்ட கேட்டு நீங்களாம் முடிவு எடுக்க முடியாது.
300 ஒரு கிராம். 300 ரெண்டு கிராம். 300 மூணு கிராம். ராம்சிங். மஞ்சள் எல்லாம் இருக்கு.
ரெண்டு பெட்டி தானே?
200. ஆமா. 300.
ரெண்டு பெட்டி தானே வச்சா?
ஏ, இருங்க, அவசரப்படாதீங்க.
உள்ள ராமசிங், ரெண்டாவது ராமசிங். எழுதுற ஆளை மாத்துங்கப்பா. வயசாயிருந்தாலும் மாத்துங்க. ஒரு 60 வயசுக்கு மேல
ஐயோ, வெளியே வேற மாதிரி கேட்க.
எப்பா, 100 ரூபா, 300 ரூபா ராமசிங். ஒரு கிராம். 400.
அடுத்த பெட்டி எடுப்போம்யா.
400. ஒரு கிராம், ரெண்டு கிராம், மூணு கிராம்.
ரைட்டு.
200 ஒரு கிராம். 200. வேற யாரும் எடுக்காம இருக்காங்களா? 400. தனசில. 50ல கொடுக்கறது கிடையாது. 400, நான் 500 ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன்.
1000 ரூபாய்க்கு எடுத்து வச்சிருக்காப்ல.
400 ரூபா தனசில ஒரு கிராம், ரெண்டு கிராம், மூணு கிராம். தனசில 400 ரூபா.
அங்க பக்கத்துல வந்து வச்சா வந்துருது.
200. இதுவா? ஆமா.
இவ்வளவு எத்தனை எடுத்தது? சித்தப்பா எத்தனை எடுத்தது?
ஒண்ணு, ஒண்ணு.
எது எவ்வளவு ரூபாய்க்கு?
ஒண்ணு, ரெண்டு, ரெண்டு எடுத்தது.
பையன், பையன்.
ரெண்டு எடுத்தது.
இல்ல, ஒண்ணு தான் எடுத்திருக்கு.
ரெண்டு பையன் இருக்காங்க.
ரெண்டு.
இந்த பெட்டி உங்க பேர்ல இருக்கு.
அவள் பேர் தான் எல்லாம் கொடுப்பது.
அவள் தான். அவள் தான் கொடுப்பது. எனக்கு யார்? எனக்கு ஆ, 100. ஏ, 100 யார்? 200 ராம்சிங்.
200 கேட்டாப்ல.
200 ராம்சிங். சம்பளம். இல்ல, பாயசம் பாயசம் குடிக்காத, சோறு செத்து போவாங்க. இல்ல, 200 கேள்வி.
யாரு?
ராம்சிங். ஏ, சம்பளம். 800?
சரி, ஒண்ணு ஒண்ணு அவளுக்கு தரமா தாங்க.
சரி, தரமா இருந்தாப்பா, 300 கொடுத்துருங்கப்பா. ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். 300. தரமா இருந்தா.
ஹலோ.
ஆமா.
ஹலோ.
அடுத்தது. ஏன் பெட்டி குறைஞ்சிட்டப்பா, ஏன்னா ரெண்டு பெட்டி தான் இருக்கு, பார்த்துக்கிடுங்க. உப்பு, மஞ்சள், மிளகு, 100 ரூபா.
அடுத்த வருஷம் தான் எடுக்க முடியும்.
100 ரூபா. ஏ, வேற பெட்டி குறைஞ்சிச்சு. ராம்சிங்க. 200. 200. சித்தப்பா, யாரு? சரிங்க. 200. 200. ராம்சிங். ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். ராம்சிங் கொடுத்து. 300.
இது 400.
400. 400.
400 சொல்றது தெரிய மாட்டேங்க. என்னது என்ன சொல்றான்? கொஞ்சம் டிரான்ஸ்லேஷன் பண்ணுங்கப்பா. 400 ராமசிங்க. ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம்.
உப்பு லாஸ்ட் பெட்டி.
ராமசிங். ஏன் உப்பு இந்த ஆண்டின் கடைசி பெட்டி.
400.
100 ரூபா. உப்பு இருக்கா பாரு.
பாலமுருகனுக்கு எடுக்கணுமா?
இல்லை, உப்பு கிடையாது, தான் லாஸ்ட் பெட்டி. உப்பு கிடையாது.
அது சிறிய எடுத்துருங்க. ஐயா 100 ரூபா.
இந்த உப்பு லாஸ்ட் பெட்டி.
100 ரூபா. 200
கடலை மிட்டாய்.
200 200. இல்லை ராம்சிங்கு, இல்லை பஞ்சு மிட்டாய் கேள்ல. 200. இல்லை 200 அவன் கேட்டிருக்கான். 300 300. இல்லை பப்பாயா அப்பா ஒழுங்கா சொல்ல, என்ன கரெக்டா சொல்லு. என் மருமகன், மருமகன் எனக்கு எதிராக, எனக்கு எதிராக
இப்போ யார் கொடுக்க போறீங்க கொடுங்க.
சொல்லு. உனக்கு நான் 400 ரூபா போட்டுட்டா நீ தான் செத்துருவியே, நாக்கு பிடிச்சி போட்டு. 300 ரூபா. ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். சம்மாரம்.
அரிசி அரிசி பெட்டி.
எப்பா அரிசி ஒரு பைக் கடலை மிட்டாய் இருக்கு, மஞ்சத்தூள் இருக்கு,
கடலை மிட்டாய்.
சரி,
கருப்பரிசி அருமையான அரிசி, நல்ல சூப்பராக.
அந்த இலை கொஞ்சம் கிடக்கு,
இலை இல்லையே, இலை கிடக்கும்.
காக்காவும் எச்சம் போட்டிருக்காதையும் சொல்லு.
ஏன்னா அது என்ன இல்லை, இலை மட்டும் கிடக்கு. காக்கா அந்த கூட்டத்தில் வருமலை. ஐயா 100 ரூபா. 200 ரூபாய்க்கு அரிசி இருக்கு, 100 ரூபா.
ஆ
ஏ 100 ரூபா.
200 200 கிட்ட.
யாரு? 200 200 200 200.
200ல
300 போயிட்டு இருக்கு.
செவிடா உனக்கு பல்லு தான் போச்சு, காலமா போச்சு.
திருட்டு போயமான இங்க ஏழனுக்கு வந்து ஏலத்தை கவனில
மைக்கு வயிறா வச்சு சொல்லிட்டு. 200 ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம்.
ஏக்கோ
குமரன்
பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
கொடு. அடுத்தது இல்லை 5 கிலோ ஆப்பிள், என்ன அரிசி, பொன்னி அரிசி, கிச்சடி பொன்னி, சூப்பராக இருக்கும்.
பயங்கரமா இருக்குமே.
எவ்வளோப்பா இது?
ஆப்பிள்
எவ்வளோ?
250 ஸ்டார்டிங்.
100.
350 ரூபா மதிப்புள்ளது.
350 ரூபா சொல்ல மணி. ஏங்க ஒரு தரம், ரெண்டு தரம், 400. இவன் கேட்டான் 400. சித்துப்போ உங்களுக்கு அரிசி என்று பெயர் பட்ட பெயர் உள்ளது. நீங்கள் 400 ஒரு தரம்,
ராஜேந்திர சபா
ரெண்டு தரம், மூணு தரம்.
எடுத்துக்கலாம்.
சம்மாடா.
2 கிலோ.
நான் மாண்டு கொடு. வேற வீரா ரெண்டு மூணு கொய்யாப்பழம் இருக்கு.
வீரா தான்.
100 ரூபா. வீரா 200 ரூபா.
என்னண்ணே?
ஆசைப்பட்டாங்களா? வீரா 200 ரூபா. ஏ, வீரா 200 ரூபா. 300.
என்ன வாங்கியாச்சு?
இல்ல, கொடுத்தாச்சு. 200. அடுத்து ரெண்டு தேங்காய் 100 ரூபா.
தனி
100 ரூபா. கோயில் உள்ளது. நீங்க எதை அந்த கடையில் உள்ள கணக்கு போடக்கூடாது.
இங்க கோயில் உள்ள சட்னி அரைச்சா உப்பு போடணும்ல?
ஆமா.
வேற என்ன? கோயில் உள்ள கோயில் உள்ளது.
ஒன்று போல வைங்கப்பா.
ஆ.
நாலு 100 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
நாலு ஒன்று போல எடுத்து விடு.
ஆ.
யாருக்கு?
கொடுங்க, ரெண்டு பேர் எடுப்பாங்க யாராச்சும்.
யார்? இல்ல இல்ல, கரெக்ட் தான். நீங்க சொல்ற ஒரு ரெண்டு ரெண்டா தான் விடணும்னே.
ரெண்டு ரெண்டா கொடுங்க.
சரி. 100 ரூபா.
சித்தப்பா நீங்களா? ஐயோ, நான் வேற யாரும் நினைச்சேன்.
100 ரூபா. 100 ரூபா. 150, 200 ரூபா வீரா.
எங்க எனக்கு எதுக்கு தேங்காய்?
200 ரூபா.
என்ன உரிச்சு தந்துருங்கண்ணே.
அடுத்தது 100 ரூபா.
உரிச்சு தந்துருங்க அப்போ.
வேற சாமானே கிடையாது, இது மட்டும்தான். ஏ, 100 ரூபா. 200 ரூபா. சதீஷ் ஒரு தடவை, ரெண்டு தடவை போதும். அவ்வளவுதானே, வேற ஒண்ணும் இல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரைட்.
இந்த கூடையா? ஏ, கடைசியில் செந்தில்னு ஏழை விட சொல்லி போறேன்.
சேர விட சொல்றாங்க, விட்டுறவா? யார் உங்க மனைவி தான்.